தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் நம்முடைய தேசத்திலே அநேக ஜனங்கள் பாவ இருளிலும் அந்தகாரத்திலும் பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் விடுதலையாக்கப்படும்படியாய் நாம் ஜெபிக்க போகிறோம். பில்லி சூன்யம், மந்திரம், ஏவல் போன்ற மாந்திரிக இருளுக்குள்ளாய் இருக்கிற ஜனங்கள் விடுதலையாக்கப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, பாவத்தை ஆசையோடு உட்கொண்டு அதிலே தங்களுடைய வாழ்க்கை கழித்து கொண்டிருக்கிற ஜனங்கள் அந்த இருளிலிருந்து வெளிப்பட பண்ணி தேவன் சமூகத்துக்கு நேராய் அவர்கள் வெளி வரத்தக்கதான கிருபையை கர்த்தர் ஊற்றும்படியாய் நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, சினிமா துறையை ஆக்கிரமித்திருக்கிற போதை, விபச்சார, வேசித்தனம் என்கிற இருள் விலகும்படியாய் நாம் ஜெபிப்போம். கிறிஸ்தவ வாலிப பிள்ளைகளை தேவ வசனத்துக்கு நேராக கீழ்ப்படிய பண்ண விடாதபடிக்கு நாகரிகம், இன்டர்நெட்டுங்கிற இருளுக்குள்ளாய் சிக்கி விடாதபடிக்கு தேவ சமூகத்துக்குள்ளாய் வரத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, தேவ தேவனை அறிய முடியாதபடிக்கு இருக்கிற அறியாமை என்கிற இருள் விலகும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்ற வார்த்தையின்படி எங்க தேசத்துல இருளினாலே கட்டப்பட்டு இருக்கிற எங்க ஜனங்களை விடுதலையாக்குங்க. பாவ இருள் விலகும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. அந்த விபச்சாரம், வேசித்தனம், விக்கிரகாராதனை என்கிற இருள் எங்க தேசத்தை விட்டு அகலும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே அப்பா, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிற மாந்திரிகம், ஏவல் என்கிற ஆண்டவரே காரியத்தையே சுற்றி கொண்டிருக்கிற மக்கள் ஆண்டவரை விடுதலையாக்கப்பட ஆவியானவரை நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்க தேசத்துல இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களும் ஆண்டவரே அந்த பெரிய வெளிச்சத்தை கண்டடையத்தக்கதாய், கிறிஸ்துவின் அன்புக்குள்ள வரத்தக்கதாய், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. அது மாத்திரமல்ல, கிறிஸ்தவ வாலிப பிள்ளைகள் ஆண்டவரே தேவ வசனத்துக்கு கீழ்ப்படியாதபடிக்கு நாகரிகம் என்கிற போர்வையில சிக்கி கொண்டு ஆண்டவரே தேவனுக்கு கீழ்ப்படியாதபடிக்கு ஆண்டவரே மனம் போன போக்கிலே போகாதபடிக்கு ஆண்டவரே ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் அப்பா நீர் இழுத்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே எங்க தேசம் கர்த்தரை அறியட்டும். எங்க தேசத்தை பிடித்திருக்கிற எல்லா இருள்களும் விலகி ஆண்டவரை அறியாமை என்கிற இருள், தேவனை அறிய முடியாதபடிக்கு இருக்கிற அறியாமை என்கிற இருள் விலகத்தக்கதான கிருபையை தாங்க சுவாமி. ஆண்டவரே இருளில் இருக்கிற என் ஜனங்கள் ஆண்டவரே தேவ சமூகத்துக்கு நேராக ஓடி வந்து ஆண்டவரே அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள ஒவ்வொருவரும் ஆண்டவரே அந்த பரலோக ராஜ்யத்துக்கு சொந்தக்காரர்களாய் மாற ஆவியானவரே நீர் உதவி செய்யும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.